சந்தோஷம் வந்தாலே நம்ம என்ன செய்கிறோம்? சாக்லேட் வாங்கி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் ஒட்டன்சத்திரம் குழந்தை வேலப்பர் கோவிலின் பக்தர்கள் முருகனுக்கே அந்த சாக்லேட்டை சமர்ப்பிக்கிறார்கள். ஒட்டன்சத்திரம் குழந்தை வேலப்பர் கோவிலில் தேர்வில் ஜெயிக்க குழந்தை வரம், திருமணம் இனிதே நடக்க வேண்டிக் கொண்டு முருகனுக்கு மிட்டாய் தருகிறார்கள் பக்தர்கள். அதை ஏற்றுக்கொண்டு குழந்தை முருகன் பக்தர்களின் வாழ்வை அந்த இனிப்பை போலவே இனிமையாக்குகிறார். திண்டுக்கல்லில் இருந்து பழனி செல்லும் சாலையில் அமைந்துள்ளது குழந்தை வேலப்ப சுவாமி திருக்கோவில். மிகவும் பழமையான இந்த கோவில் பழனி தண்டாயுதபாணி கோவிலின் உப கோவில்களில் ஒன்றாக விளங்குகிறது. குழந்தை வேலப்பர் கோவிலின் பின்புறம் பழனி மலையைப் போலவே மூலிகை மரங்கள் நிறைந்த ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையின் மேல் கூட ஒரு கோவில் உள்ளது. பழனி தண்டாயுதபாணி கோவிலில் மலைமேல் முருகப்பெருமான் எழுந்தருளியிருப்பது போலவே இங்கும் மலைமேல் குழந்தை வேலப்பர் இருந்ததாக கூறப்படுகிறது. சிதிலமடைந்திருந்த அந்த பழங்கால சிலை சில ஆண்டுகளுக்கு முன்பு புதுப்பிக்கப்பட்டது. இதன் தனிச்சிறப்பு என்னவென்றால் பழனி மலையின் அமைப்பைப் போலவே உள்ளது. மேற்கில் இருந்து பார்த்தால் பழனி மலை போல தெரியும். தெற்கில் இருந்து பார்த்தால் சிவலிங்கம் போலவும், வடக்கில் இருந்து பார்த்தால் திருவண்ணாமலை போலவும் தெரிகிறது. கருவறையில் குழந்தை வடிவில் கையில் வேலுடன் திகழ்வதால் முருகப்பெருமானுக்கு குழந்தை வேலப்பர் என்று பெயர். இவருக்கு மிட்டாய் முருகன் என்ற பெயரும் உண்டு. அதன் பின்னணியில் ஒரு சுவையான நிகழ்ச்சி உள்ளது. ஒரு காலத்தில் இத்தலத்து முருகனிடம் ஒரு பக்தர் மழலை செல்வம் வேண்டி பிரார்த்தனை செய்தார். அவருடைய விருப்பம் நிறைவேறியதும் மகிழ்ச்சியோடு கோவிலுக்கு வந்து வணங்கி தன்னுடன் வந்த உறவினர்களுக்கு சாக்லேட் கொடுத்தார். அன்றிரவு முருகன் அவருடைய கனவில் தோன்றி, எனக்கு ஏன் மிட்டாய் கொடுக்கவில்லை என்று சிரித்தபடி கேட்டார். அதிர்ச்சி அடைந்த அந்த பக்தர் மறுநாள் அதிகாலையே கோவிலுக்கு வந்து முருகனுக்கு மிட்டாய் சமர்ப்பித்தார். அன்றிலிருந்தே இத்தலத்தில் முருகனுக்கு மிட்டாய் கொடுத்து வழிபடும் மரபு தொடங்கியது. இன்றும் கோவிலுக்கு வெளியே நிறைய மிட்டாய்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. பக்தர்கள் குழந்தைகளுக்கு பிடித்த அந்த மிட்டாய்களை வாங்கி மரத்தில் ஒட்டி வேண்டுதலை நிறைவேற்றும்படி முருகனிடம் பிரார்த்தனை செய்து செல்கின்றனர். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கே உரிய தினம். அன்றைய தினம் குழந்தை வேலப்பருக்கு செந்நிற ஆடை அணிவித்து செவ்வரளி மாலை சூட்டி நெய் தீபம் ஏற்றி மிட்டாய் அல்லது சாக்லேட் சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்தால் கல்வி தடைகள் விலகி தேர்வுகளில் உயர்ந்த மதிப்பெண்கள் பெறலாம் என்ற நம்பிக்கை இங்கிருக்கிறது. அதேபோல் திங்கட்கிழமைகளிலும் சஷ்டி, கார்த்திகை போன்ற புனித நாட்களிலும் விரதமிருந்து அபிஷேகம் செய்து வேண்டிக் கொண்டால் கல்வியிலும் ஞானத்திலும் மிக உயர்ந்த நிலையை அடையலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கோவிலின் நுழைவாயிலில் சித்தி விநாயகர் பக்தர்களுக்கு சிறப்புடன் காட்சியளிக்கிறார். உட்பிரகாரத்தில் காலபைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறுகிறது. கருவறை மண்டபத்துக்குள் நுழைந்தாலே வண்ண ஓவியங்கள் நம் கண்ணை கவரும். பார்வதி திருக்கல்யாணம், வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம், விநாயகர் திருக்கல்யாணம் போன்ற தெய்வீக காட்சிகள் ஓவியங்களாக பொலிவுடன் உயிர் பெற்று நிற்கின்றன. இக்கோவிலில் தினமும் மூன்று கால பூஜைகள் நடைபெறுகின்றன. அரளிமரம் இத்தலத்தின் தலவிருட்சம். மேலும் அருணகிரிநாதர் வணங்கிய தலம் என்ற பெருமையையும் இந்த கோவில் தாங்கிக் கொண்டிருக்கிறது. தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திர திருவிழா காலங்களில் பல மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு செல்கிறார்கள். ஆனால் பழனிக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் இக்கோவிலில் குழந்தை வேலப்பரை தரிசித்து மிட்டாய் சமர்ப்பித்து விட்டே அவர்கள் பாத யாத்திரையை தொடங்குகிறார்கள். முருகனின் திருவிழாக்களில் இசையும் பக்தியும் நம்பிக்கையும் கலந்து பாயும் இந்த தலம் பக்தர்களின் இதயங்களில் என்றும் ஒலிக்கிறது. குழந்தை வேலப்பர் கோவில் காலை ஆறு மணி முதல் பதினொன்று பத்து மணி வரையிலும் மாலையில் நாலரை முதல் எட்டரை வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக தினமும் திறந்திருக்கும். திண்டுக்கல்லில் இருந்து பழனி செல்லும் வழியில் சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஒட்டன்சத்திரம். இங்கிருந்து பழனி செல்லும் வழியில் சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு பயணித்தால் குழந்தை வேலப்பர் கோவிலை அடையலாம். இந்த கோவிலுக்கு அருகிலேயே பழனி தண்டாயுதபாணி கோவில், திரு ஆவினன்குடி பெரியநாயகி அம்மன் கோவில், மானூர் சுவாமிகள் மற்றும் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஜீவசமாதி போன்ற பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் உள்ளது. நம்ம சேனலில் ஒவ்வொரு கோவிலா பார்த்துட்டு வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அருகில் உள்ள ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையம் கோவிலில் இருந்து சுமார் ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அங்கிருந்து ஆட்டோ அல்லது நகர பேருந்து மூலமா சுலபமா இந்த கோவிலுக்கு வந்துடலாம்.
சென்னை, திருச்சி, மதுரை, கோவை போன்ற முக்கிய நகரங்களிலிருந்து ஒட்டன்சத்திரத்திற்கு நிறைய பேருந்து வசதிகள் உள்ளது. பழனி செல்லும் பேருந்துகள் பெரும்பாலும் ஒட்டன்சத்திரம் வழியாகவே செல்கின்றன. மதுரை சர்வதேச விமான நிலையம் கோவிலில் இருந்து சுமார் நூற்றி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. திருச்சி சர்வதேச விமான நிலையம் கோவிலில் இருந்து சுமார் நூற்றி முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இரண்டு விமான நிலையத்தில் இருந்தும் கோவிலுக்கு டாக்ஸியில் வர இரண்டு முதல் இரண்டரை மணி நேரம் ஆகும். தனியார் வாகனங்களில் திருச்சி வழியே திண்டுக்கல் பைபாஸ் செய்து செல்ல அற்புதமான நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் எயிட்டி சிக்ஸ் உள்ளது. மதுரை வழியாக வருவோர் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் மூலம் என்ஹெச் எயிட்டி சிக்ஸ் பிடித்து ஒட்டன்சத்திரம் அடையலாம். இப்படி ஒரு அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை நானும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இது மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள் வர இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே பார்க்க அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான புதிய கோவிலில் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.